இந்த நடக்கின்ற அரசு வந்து விவசாயிகளுக்கு எதிரான அரசு விவசாயம்னா என்னன்னு தெரியல முதலமைச்சருக்கு விவசாயம் என்னன்னு தெரியல அவங்க துணை முதலமைச்சருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் விவசாயம் என்னன்னு தெரியல தெரிஞ்சாதான் அங்கே செயல்படுத்துவாங்க ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க விவசாயிகள் ஏதாவது தினம் அறிவிப்பு தான் வந்துட்டு இருக்குது ஆனால் வெற்றி அறிவிப்பு கூட நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் அதில் விவசாயத்துக்குன்னு ஒரு அறிவிப்பு முழுமையான அறிவிப்பு எதுவுமே வரலை அவங்களுக்கு விவசாயினுடைய வாழ்வாதாரம் பெருக வரல ஒன்றிய இந்த அரசு இந்த அரசு வந்து திமுக அரசு வந்து முதலாளிகளுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசா நான் பார்க்கறேன் மத்திய அரசு நான் வலியுறுத்திட்டு இருக்கிறோம் மத்திய அரசு வலியுறுத்தி இருக்கு சமீபத்துல வந்து மத்திய அரசை எதிர்த்து டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்தது அந்த பேரணிக்கும் நாங்க ஆதரவு கொடுத்தோம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறோம் மத்திய அரசு ஒரு நிமிஷம் நிறைய வந்து அது மத்திய அரசு வந்து தொடக்கத்துல வந்து அதிக அளவுல அங்க மக்களுக்கு அந்த நல்லது ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கு திட்டம் தொடங்கினாங்க திட்டத்தை ஒரு ஒரு பன்னெண்டு கோடி மக்களுக்கு பன்னெண்டு கோடி விவசாயிகளுக்கு அதன் பிறகு அது வந்து ஆறு கோடியா குறைஞ்சிருச்சு தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சா அதனால அது குறைக்க கூடாது ஒன்றியத்தில் பாஜக அரசும் விளம்பரம் செய்யுதுன்னு சொல்றீங்களா இது கேட்கணும் நான் அதுக்கு பதில் சொல்லணும் அதாவது இது விவசாயிகளுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் மத்திய மாநில அரசு இணைந்து செயல்படுத்தணும் எங்களுடைய நோக்கம் அடிமட்ட கோரிக்கைகள் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துங்கள் கரும்புக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன்னுக்கு நெல்லுக்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு நூறு கிலோ அதை அறிவிங்க ஏன்னா இதுக்கு முன்பு வந்து மத்திய அரசு ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஐம்பது ரூபாய் எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி மூணு ரூபாய் தான் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு வந்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க அந்த நேரத்தில் அப்போ இருக்கிற இதுக்கு இந்திக்கு முந்தைய இருக்கிற வந்து எழுநூறு ரூபாயெலாம் கொடுத்துருக்காங்க ஊக்கத்தொகைன்னு இப்போ இருக்கிற அரசு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை வந்து நூத்தி இருபது ரூபாய் நூத்தி முப்பது ரூபான்னு ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால விவசாயிகள் எந்த பயனும் இல்லை அதில் அதாவது இப்போது சற்று முன் வந்து காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் இவி கே எஸ் இளங்க இளங்குவன் அவர்கள் காலமானார் என்ற செய்தி கேட்டவுடன் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தமிழக அரசியலில் நீண்ட காலமாக ஒரு சிறந்த தலைவராக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவராக சிறப்பாக செயல்பட்டவர் அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் நிறைந்த மாவட்டம் பல்வேறு வலியுறுத்தி அதாவது சமீபத்தில் நடந்த இந்த பெண்கள் புயல் பிறகு இன்னும் எந்த பகுதிக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் கிடையாது கடலூர் மாவட்டத்துக்கும் சரி கள்ளக்குறிச்சியும் சரி திருவண்ணாமலையும் சரி கிருஷ்ணகிரி தருமபுரி எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் வந்து போய் சேரல விழுப்புரம் மாவட்டம் எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் போய் சேரல நாங்க போய் செய்தி வந்துட்டு இருக்குது எல்லாமே கஷ்டத்துல இருக்கிறாங்க இன்னும் அதாவது இந்த வெள்ளம் அதாவது திமுக அரசால் நடந்த வெள்ளம் தென்பெண்ண திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது காத்துனூர் அணையை வந்து விடிய காலையில முன் அறிவிப்பு இல்லாம கிட்டத்தட்ட திறந்ததுனால ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணாடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு வீடு நாசம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால தென்பெண்ணை வெள்ளத்தினால பத்தொன்போது பேர் இறந்துருக்கிறாங்க இந்த பெண்கள் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்துருக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு இன்னும் எந்த போய் சேரலை இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வி தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமாக சென்னையில் வெள்ளம் வந்ததுன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர் விழுப்புரம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு அது என்ன ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க என்ன பாரபட்சம் அது சென்னைக்கு ஒரு நீதி கடலூருக்கு ஒரு நீதி திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா ஏன் சென்னையில் மக்கள் எல்லாம் அங்கே என்ன புண்ணியம் பண்ணிருக்கவங்களா இல்ல திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க பாவம் பண்ணிருக்கவங்களா அங்க ஆறாயிரம் ரூபாய் இங்க ரெண்டாயிரம் ரூபாய் என்ன ஆகுது அப்போ உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அது என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலா நான் பாக்குறேன் நானு எல்லாத்துக்கும் சமமான நீங்க கொடுக்க வேணும் தானே நீங்க கொடுக்கறது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பிளீச்சிங் பவுடருக்கே ஆகாது அவ்வளோ வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும் செய்ய முடியல அது மட்டும் இல்லை இன்னொன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர் மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஷன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து டங்ஷன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டு இருக்கிறாங்க பத்து மாதம் அமைதியாக இருந்த திமுக அரசு இன்று அங்கே மக்கள் எல்லாம் போராட்டம் எங்களை போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உள்டவாயி நாங்களே இதை எதிர்க்கிறோம் நாங்க வந்து அதை தொடக்கத்துல எதிர்த்துலாம் சும்மா பொய் அதெல்லாம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுப்பீங்க ஸ்டெர்லைட்டு வேதாந்தா தூத்துக்குடி திமுக அரசு அப்படின்னா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் எல்லாம் நீங்க பார்த்துப்பீங்க இதனால தான் ஆர்வமாக சொன்ன உடனே ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நலம் நம்முடைய கடந்த கால பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்கே அவ்வளோ இருக்கு அந்த பகுதியில் இருக்கு அங்கே இதெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டன் யாருக்கே ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்க திட்டமிடும் மிகப்பெரிய ஒரு திட்டமா நான் பாக்குறேன் நான் அதில் அதனால நிச்சயமா பாட்டாளிமல் கட்சி அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு நாங்க கடுமையாக போராட்டங்கள் நாங்க நாங்க செய்வோம் செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம் அதே வேலையில் அதே வேலையில் இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில் ஆவேசமா பேசினார் நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விட என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேக்குறேன் மதுரைக்கு ஒரு நியாயம் கடலூருக்கு ஒரு நியாயமா என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகும் விலைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிச்சுட்டாங்க இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதற்கு திமுக அரசு திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ப முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா அங்க விவசாயிகளும் இல்லையா இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம் நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தையும் எதிர்க்கணும் நீங்க என்ன ஒரு பாரபட்சம் அப்ப இதுல இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம் இரட்டை வேடம் தெரியுது நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம் எவ்வளோ பெரிய அழிவு இதுங்க விவசாய நிலம் முப்போகம் விளைகிற நிலம் பொன்னான நிலம் அது இல்லாமல் டெல்டா பகுதி அது காவிரி டெல்டா பகுதி அது அது அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணோம் அப்போல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்கே இருக்கிற நில விவசாய நிலத்தை இந்த நெல் விளைகிற பயிரெல்லாம் மிஷின்லாம் பொக்கிலேன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் அல்ல முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீர் எல்லாம் நலம் டாங் நிலக்கரி நான் இந்த சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்ல அதே நிலைப்பாடு நீங்க என்எல்சி எடுங்க என்எல்சி கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள் இவங்க எல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு அதனால இதை முதலமைச்சர் வந்து அறிவிக்கணும் என்னென்ன நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம் இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும் உணவு கொடுத்துட்டே இருக்கணும் அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும் அடுத்தது சமீபத்தில் சட்டசபை இரண்டு நாள் சட்டசபை நடந்தது அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் அதில் அதுல ஒரு முக்கியமான வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது நூறு நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம் அந்த சட்டசபை நடப்பை நேர நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள் ரெண்டுமே செய்யல ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க மக்களை ஏமாத்திட்டாங்க எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா பதினெட்டு நாட்கள் வெறும் பதினெட்டு நாட்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் பதினெட்டு நாட்கள் தமிழ்நாடு சட்டசபை கூடியிருக்கிறது இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பாக்குறேன் ஆன்டி டெமோக்ராட்டிக் ஏன்னா குறைஞ்சது நூறு நாட்கள் நடத்தணும் இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அவங்களுடைய தொகுதி பிரச்சனை எல்லாம் வெறும் பதினெட்டு நாள்ல பேச முடியுமா அந்த பதினெட்டு நாட்கள் பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள் வந்து இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவையே ஒத்தி வச்சுட்டீங்க

இவ்வளோ தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் பிரச்சனைகள் ஓராண்டுக்கு பதினாலு நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்துருக்கு இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க அரசின் சிறப்பான செயல்பாட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் சொல்லி அமைச்சர் சேகர்பாபு சொல்லிருக்காங்க முந்நூறு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க பார்க்க தானே போறோம் மக்கள் வந்து மிகுந்த கோபத்துல இருக்கிறாங்க கோவம்னா நான் சொல்ல மாட்டேன் ஆத்திரத்துல இருக்கிறாங்க அதனால நிச்சயமா மக்கள் எங்க போனால இவங்களுடைய நிலைப்பாடு இவங்க சொல்றது அதானி பிரச்சனை இந்த அதானி பிரச்சனையே சேகர் செந்தில் பாலாஜி கிட்ட கேக்கிறாங்க அவர் சொல்றாரு அதானி கிட்ட நாங்க நேரடியா நாங்க மின்சாரம் வாங்கல இது எப்படி தெரியுமா இருக்கு கேட்குறப்போ டேய் கை என் கையில் நேரடியாக கொடுக்காத டேபிள் வச்சுட்டு போ கேட்டால் நேரடியாக நான் வாங்கலை டேபிள் வச்சுட்டு போனாங்க அப்படிதான் இருக்குது அதாவது எஸ்சிசிஐன்னு இருக்கு சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இது மத்திய அரசு நிறுவனம் இந்த மத்திய அரசு நிறுவனம் இந்தியாவில் உள்ள சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனங்களிடம் மின்சாரத்தை பெற்று அது மாநில அரசுகளுக்கு விற்று கொண்டிருக்கிறது அந்த நிறுவனத்தில் அதானி தான் அதிக அளவில் அந்த நிறுவனத்துக்கு வந்து மின்சாரம் வழங்குகின்றார் அதிக விலையில ரெண்டு ரூபாய் அறுபத்தோரு பைசா இல்லை இந்த ரெண்டு ரூபா அறுபத்தோரு பைசா அதே அதே ஆண்டில் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு யூனிட் ரெண்டு ரூபாய்க்கு வந்து தமிழ்நாட்டில் பல தனியார் நிறுவனங்கள் வந்து முன் வந்தார்கள் நாங்கள் கொடுக்குறோம் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுக்குறோம் முன் வந்தார்கள் ஆனால் அதை விட்டுட்டாங்க இவங்க ரெண்டு ரூபாய் அறுபத்தோரு பைசா ஒரு யூனிட்டுன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி அந்த எஸ்இசிசி எஸ்இசிஐ மூலமா வாங்கியிருக்கிறாங்க அந்த எஸ்இசிஐ யார் இருந்து வாங்குறாங்க அதானி கிட்ட இருந்து வாங்குறாங்க அவ்வளவுதான் அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நியூயார்க்ல அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்தியாவில் ஐந்து மாநிலங்களில் ஊழல் நடந்திருக்கு அந்த ஊழல் யாருன்னா அதானி வந்து அந்த ஐந்து மாநிலங்கள்ல பணம் கொடுத்து அதானியுடைய மின்சாரம் எஸ்இசிஐ மூலமாக மாநிலங்களுக்கு விநியோகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அமெரிக்காவில வழக்கு பதிவு பண்றாங்க அந்த வழக்கு வந்து பல விசாரணை நடத்தி தான் பதிவு பண்றாங்க அமெரிக்காவில சும்மாலாம் பதிவு பண்ண மாட்டதில்ல எல்லாமே ப்ரூஃப் வச்சுதான் பண்ணிட்டு இருக்கான் அதுல தமிழ்நாடு டான்ஜெட்கோ பேர் வருதுல்ல இதை கேட்டா இதுக்கு விசாரணை நடப்பீங்களான்னு கேட்டா முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றாரு அதானி மீது கமிட்டி அதை நடத்துவதற்காக பாமக ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி சட்டமன்றத்தில் கேட்கிறார் இந்த கேள்விக்கு நான் அவர் கேட்கறதுக்கு நான்கு நாட்கள் முன்பே நான் பதில் சொல்லிட்டேன் நான் சொன்ன பதில் வந்து அதானியை மிகப்பெரிய அளவில் விசாரி நடத்துங்கள் அது ஜேபிசி மூலமா நடத்துங்க சிபிஐ மூலயமா நடத்துங்க இன்கம் டாக்ஸ் மூலயமா இடி மூலயமா ஏன் அமெரிக்காவில எஃப்பிஐ மூலியமாக நடத்திட்டு போங்க எல்லா வகையிலேயும் விசாரி நடத்துங்க அதானியை நடத்துங்க நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் ஆதரவு கொடுக்குறோம் வெளிலேயும் ஆதரவு கொடுக்குறோம் அதே வேலையில் ட்ரான்ஜெட் கோ பேர் தமிழ்நாடு மின்சாரத்துறை பேர் அமெரிக்கா நீதிமன்றத்தில் வந்திருக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்காக வந்திருக்கு அதற்கு நீங்கள் சிபிஐ விசாரணை நடத்துவீங்களான் மௌனமா இருக்கிறாங்க அப்ப மௌனம் எதுக்கு அறிகுறி நாங்க தப்பு பண்ணிருக்கிறோம் அதனால நாங்க விசாரணை நடத்த மாட்டோம் மடியில கனம் இருந்ததுன்னா உங்களுக்கு பயம் இருக்கும் மடியில கனம் இல்லைன்னா நீங்க விசாரணை நடத்திட்டு தானே நீங்க சொன்னது நான் ஏத்துக்கிறேன்ல நாங்க சொன்னது நீங்க ஏத்துக்க வேண்டியது தானே நீங்க ஜேபிசி கேட்டீங்க நாங்கள் சரின்னு சொல்றோம் நாங்க சிபிஐ விசாரணை நடத்துன்னு கேட்குறோம் தமிழ்நாடு பேர் வந்து கப்பல் ஏறிட்டு போயிட்டு இருக்கு அமெரிக்காவில் அசிங்கமா இருக்குது இதெல்லாம் இதுக்கு விசாரணை நடத்தினா நாங்க நேரடியாக அதானிட்ட வாங்கல மறைமுகமாக வாங்கியிருக்கிறோம் இதெல்லாம் ஒரு பதில்

எல்லாமே அது லஞ்சம் வாங்கிட்டு தான் இதெல்லாமே எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க தரம் இல்லாத இது போன்ற கட்டிடங்கள் பாலங்கள் சமீபத்தில் பார்த்தோம் இவ்வளோ பெரிய பாலம் அதுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து தொடக்க விழாலாம் செஞ்சாங்க அது இல்லாமல் அது ஒரு மூன்று மாதம் நான்கு மாதத்துக்கு முன்பு தான் அதுக்கு பண்ணாங்க இப்ப பாலம் பார்த்தா பாலம் நிற்கலை இல்லை அடிச்சிட்டு போயிடுச்சு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா இப்ப பீகார் போன்று மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன் பீகார்லதான் திடீர்னு ஒண்ணுமே போய்டுது அந்த நிலைக்கு வந்துருச்சு என்ன எல்லாம் லஞ்சம் தான் காசுதான்